I welcome you to learn English. ஆஃபீஸில் நம்ம வேலை பார்க்குற இடங்களில் யூஸ் பண்ணுற மாதிரியான வாக்கியங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். This work was started last week. Was started, அதை பாருங்கள். ஸ்டார்ட் அப்படின்னா ஆரம்பிக்கிறது. இந்த வேலை போன வாரம் ஆரம்பித்தது. This work was started last week. Ask all, எல்லாரையும் கேட்டுக்கோ. Ask all to do this work. இந்த வேலையை செய்யும்படி எல்லாரையும் கேட்டுக்கொள்ளுங்கள். This work will not be completed before evening. Will not be completed. நெகட்டிவ்ல வருது பாருங்கள். Will not be completed. Will அப்படின்னாலே எதிர்காலம், future. Will not be completed அப்படின்னா முடிக்க முடியாது. Will be completed அப்படின்னா முடிக்க முடியும். This work will not be completed before evening. ஈவினிங்குள்ளே அந்த வேலையை முடிக்க முடியாது. ஸோ இந்த மாதிரியான வாக்கியங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். I welcome you to the channel Sen Talks. உங்களுடைய spoken English ஸ்கில் டெவலப் பண்ணுறதுக்கு வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு வரேன். practice பண்ணிட்டே இருங்க, கண்டிப்பாக டெவலப்மெண்ட் இருக்கும். We will do this work tomorrow. நாளை இந்த வேலையை நாம் பார்ப்போம். We will do. So நாளை அப்படின்னாலே எதிர்காலம். அப்போ எதிர்காலத்தை குறிக்கிற வார்த்தை will. We will do this work tomorrow. அடுத்த சென்டென்ஸ் பாருங்க. பாஸ்ட் கண்டினியூஸ் டென்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. வாஸ் டூயிங், இந்த ரெண்டு வார்த்தைகளும் பாஸ்ட் கண்டினியூஸ் டென்ஸில் இருக்குது. When I was doing this work, I struggled more. I suffered a lot. Doing வேர்போட ING add ஆயிருக்கு அப்படின்னாலே கண்டினியூஸ் டென்ஸ் தான். Is doing அப்படின்னா செய்து கொண்டிருக்கிறேன். ஐ ஆம் டூயிங் அப்படின்னா செய்து கொண்டிருக்கிறேன். ஓகே, he is doing அப்படின்னா அவர் செஞ்சிட்டு இருக்கிறாரு. வாஸ் அப்படின்னா பாஸ்ட் டென்ஸ். அப்போ when I was doing this work, அப்போ நேற்றோ இல்லை கடந்த காலத்திலேயோ அந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருந்தேன். When I was doing this work, I struggled more. நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். I suffered a lot. நான் ரொம்ப சிரமப்பட்டேன். It contains more calculations. இதில் நிறைய கால்குலேஷன்ஸ் இருக்குது. இந்த வேலையில் நிறைய கால்குலேஷன்ஸ் இருக்குது. It contains more calculations. This work contains more calculations. He is disturbing me when I am doing work. நான் வேலை செஞ்சிட்டு இருக்கிறப்ப அவர் என்னை தொந்தரவு செய்து கொண்டிருக்கிறார். He is disturbing me when I am doing this work. He disturbed me when I was doing work. First sentence present continuous டென்ஸில் இருக்குது. அதாவது அந்த நிகழ்வு அப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. He is disturbing me when I am doing work அப்படின்னு சொல்கிறது வந்து அந்த நிகழ்வு அப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. அடுத்த சென்டென்ஸ் நடந்து முடிஞ்சிருச்சு, past tense. He disturbed me when I was doing work. He disturbed me அப்படிங்கிறது Simple past tense. I was doing work அப்படிங்கிறது பாஸ்ட் கண்டினியூஸ் டென்ஸ். ரெண்டு டென்ஸும் ஒரே சென்டென்ஸில் இருக்குது பாருங்கள். He disturbed me when I was doing work. நான் வேலை செய்து கொண்டிருந்த போது அவர் என்னை தொந்தரவு செய்தார். அடுத்தது future tense. He will disturb me. அவர் என்னை தொந்தரவு செய்வார். Will disturb, இது வந்து simple future. I will be doing அப்படிங்கிறது ஃபியூச்சர் கண்டினியூஸ் டென்ஸ். நான் இந்த வேலையை செய்து கொண்டிருக்கும் போது அவர் என்னை தொந்தரவு செய்வார். எதிர்காலம். இன்ஃபார்மலாக ஒரு sentence. You make the manager to understand. மேனேஜருக்கு புரிய வைங்க. இன்ஃபார்மலாக நம்ம பேசுறது, கலோக்கியலாக பேசுறது. You make the manager to understand. I clear principal's doubts at first. முதல்ல நான் பிரின்சிபலோட டவுட்டை கிளியர் பண்ணணும். If you have any doubts in this, ask me. இதில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் எனக்கு கேளுங்க. Do this work after knowing well. எல்லாம் தெரிஞ்சதுக்கப்புறம் இந்த வேலையை செய்யுங்க. Do this work after knowing well. The explanation is not understood. Explain again. இந்த விளக்கம் சரியாக புரியப்படவில்லை. The explanation is not understood. Explain again. மறுபடியும் விளக்கவும், மறுபடியும் எக்ஸ்பிளைன் பண்ணவும். Start this work after reading the instruction. Instruction எல்லாத்தையும் ரீட் பண்ணதுக்கப்புறம் இந்த வேலையை செய்ய ஆரம்பிங்க. Start this work after reading the instruction. உடனே அவரை கூப்பிடு. Call him at once. விவரங்களை சொல். And tell the details. இல்லையெனில், அதர்வைஸ், அவர் பேங்க்குக்கு போயிடுவார். Call him at once and tell the details. Otherwise he would leave to bank. I have told about this often. நான் நிறைய தடவை இதை பற்றி சொல்லியிருக்கிறேன். But he did not listen to me. ஆனால் அவர் என்கிட்ட காது கொடுத்து கேட்க மாட்டேங்கிறார் அப்படின்னு சொல்லுவோம்ல, அவர் கவனிக்கவே மாட்டேங்கிறார். I have told about this often, but he did not listen to me. But he ignored. ரெண்டும் ஒன்று தான். கவனிக்கலை அப்படிங்கிறதும் இக்னோர் பண்ணுறாரு, அவர் கண்டுக்கிற மாட்டேங்கிறாரு அப்படிங்கிறது ஒன்று தான். பட் he ignored, அதை கண்டுக்கிறவே மாட்டேங்கிறாரு. I do not know, எனக்கு தெரியவில்லை. Why he is speaking like this, ஏன் அவர் இந்த மாதிரி பேசுகிறாரு அப்படின்னு. I think, நான் நினைக்கிறேன், he has misunderstood, அவர் தப்பாக புரிஞ்சுக்கிட்டாரு. I do not know why he is speaking like this. I think he has misunderstood. He has left out when I am telling. We must call him now. நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறப்ப அவர் கிளம்பிட்டார், அவர் வெளியே போயிட்டார், அவரை இப்போவே கூப்பிடணும். இந்த மாதிரியான வாக்கியங்கள் நம்ம வேலை செய்கிற இடத்துல, ஆஃபீஸில் பேசுகிறது. ஸோ இதில் இருக்கிற வேர்ப்ஸை ரீப்ளேஸ் பண்ணி உங்களுடைய சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி, உங்களுடைய இடத்துக்கு ஏற்ற மாதிரி வேர்ப்ஸ் அப்ளை பண்ணி நீங்கள் பேசி practice பண்ணலாம். அடுத்த வீடியோவில் இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாப்பிக்கோட பார்க்கலாம். Thanks for வாட்சிங் and thanks for your valuable comments.